5ஆம் ஆண்டு வருடத்தில் நம்ம சேமிக்கிறதுக்காக இது வந்து நான் பார்ட்டு வந்து ஒன்றா வந்து நான் இதை கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் கமெண்ட்டை பார்த்து. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் இங்கே நல்லா இருக்கேன். 2025ஆம் வருடத்தில் எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்ற பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமது முன்னேற்றத்திற்கு அப்படின்னா நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்னென்னலாம் காரணம் இருக்குது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சவரை என்னுடைய லைஃப்பில் நான் இது பண்ண பிறகு தான் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடிஞ்சது. அதாவது வந்து கோல் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கணும். பட்ஜெட் ஒன்று போட்டால் மட்டும்தான் வந்து நம்மளால் பணம் சேமிக்க முடியுது அப்படின்றத கற்றுக்கினேன். சேவிங் அப்படின்றது நிறைய வந்து நம்மளாக போய் கமிட்மெண்ட்டில் ஜாயின் ஆனால் மட்டும்தான் இது செய்ய முடியுது அப்படின்னு நான் கற்றுட்டேன். இந்த பட்ஜெட் அப்படின்னு வர சொல்ல நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, பட்ஜெட்டு வீட்டுக்கும் தான் அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு கை இருப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பணம் நம்மக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இது என்னுடைய வாழ்க்கையில் உண்மை. நம்மளுடைய சேமிப்பு எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா, மாத சேமிப்பு, வார சேமிப்பு, தின சேமிப்பு இப்படி இருந்தால் மட்டும்தான் நமக்கு கையில் வந்து அந்த கை இருப்புன்னு சொல்கிறேன் இல்லைங்களா. நான் அந்த நம்ம பட்ஜெட்டில் வந்து காசெல்லாம் செலவு பண்ணிவிட்டு மீதம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத விட நம்ம சேவிங் வந்து முதல்ல நம்ம பண்ணிவிட்டு மீதம் இருக்கிறத பார்த்து இது இதுக்கு இவ்வளோ இவ்வளோ தொகை அப்படின்னு வந்து நம்ம செய்கிறதா வந்து இந்த பட்ஜெட்டில். 2024ஆம் வருடத்தில் வந்து நம்ம நிறைய வீடியோ போட்டிருந்தோம். 10,000 சம்பளம், 20,000, 25, 30, 35, 40 வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஆனால் இப்போ இருக்கிற விலைவாசி ஒரு வருஷத்தில் வந்து டிஃப்ரெண்ட் நிறையவே இருக்குது. விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி இந்த வருஷம் வந்து யாருக்கெல்லாம் வந்து ஒரு 10,000 ரூபாய் சம்பளம், 15,000 சம்பளம், 20,000 சம்பளம், 25,000 சம்பளம், உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு இருந்தாலையும் எனக்கு வந்து இந்த அமௌண்ட் இருக்குது, எனக்கு ஒரு பட்ஜெட் போட்டு காமிங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பளத்திற்கேற்ப நான் பட்ஜெட் போட்டு காமிக்கிறேன். எதுக்குன்னா இது நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நான் அதுக்காக போடுறேன். ஏன்னா நம்ம பாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுறோம், யாருக்குமே யூஸ் இல்லைன்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் வந்து பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதனால தான் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ வந்து என்னுடைய 35,000 சம்பளம், மாதம் வந்து நான் 15,000 சேமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். எப்படி சிஸ்டர் நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு ஃபுல்லாக காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸ்கூல் ஃபீஸும் நான் அதிலே கட்டணும், காலேஜும் இந்த சம்பளத்தில் வச்சு கட்டணும், இதெல்லாம் எப்படி பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு நான் தெளிவாக நான் இன்னொரு வீடியோவும் போட்டு காமிக்கிறேன். இப்போ சீட்டு வந்து 1,00,000 ரூபாய் அளவுக்கு சீட்டும் நான் இந்த சம்பளத்தில் தான் கட்டி ஆகணுன்ற இதில் இருக்க சொல்ல, அப்போ என்னுடைய பட்ஜெட் வந்து எப்படி நான் போட்டிருப்பேன் அப்படின்னு கொஞ்சம் வந்து யோசனை பண்ண வேண்டியது தான். ஏன்னா சிக்கனம் அப்படின்றது வேற, ரொம்பவே கஞ்சத்தனம் அப்படின்றது வேற. நான் ரொம்பவே கஞ்சத்தனம் இல்லாமல் எது எதுக்காக சிக்கனம் பண்ணணுமோ அதுக்கு அதுக்காக பண்ணி நான் என்னுடைய பட்ஜெட்டை நான் போட்டிருக்கேன். இந்த வருஷத்தில் எனக்கு வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு செலவு நம்ம செய்கிறோம் அப்படின்னா, நான் budget போடுறேன் அப்படின்னா முதல்ல வந்து மாதந்தோறும் நமக்கு வீட்டுக்கு செலவுக்காக பணம் வந்து கேட்டு வாங்கிடணும். எனக்கு இதுக்காக எனக்கு பணம் வேணும், நீங்களாக செலவு பண்ணி ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் சேமிக்கலை, சரி நானாக ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி நான் இந்த வீடியோ ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த விஷயம் எப்படி நான் என் கைக்கு பணம் வந்தது, எப்படி கொடுத்தாங்க, நான் எப்படி budget போட காரணமே இதுதான், அந்த ஸ்டோரி எல்லாம் சொல்லியிருந்தேன். திரும்ப திரும்ப அது வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இப்போ நமக்கு வந்து நம்ம பட்ஜெட்டில் வந்து வாடகை, மளிகை செலவு, மருத்துவ செலவு, பெட்ரோலு, கேஸு, எலக்ட்ரிசிட்டி பில்லு, அதுக்கப்புறம் வந்து veg, non veg, cable, snacks, milk. இதில் இன்னொன்று எக்ஸ்ட்ரா என்னென்னா கணவர் செலவுக்காகவும் அவர் கொஞ்சம் எடுத்துகிட்டு தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. இதில் வந்து ஒரு 15,000 வந்து நான் பட்ஜெட்டுக்காக வீட்டு செலவுக்காக நான் ஒதுக்கியிருக்கேன். எங்களுக்கு வந்து இந்த வாடகை அப்படின்றது இல்லை. அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு அந்த பணத்தை வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த லட்ச ரூபாய் சீட்டு அப்படின்றதுக்காக அதில் போய் நான் ஜாயின் ஆகிட்டேன். இந்த வாடகை மணியை வந்து நான் இதில் போட்டுட்டேன். கோல்டு சீட் அப்படின்றது பெண் குழந்தைகள் இருக்கிறவங்க அப்படின்றது கோல்டு சீட்டு போட்டால் மட்டும்தான் என்னால் கோல்டு வாங்க முடிந்தது. உங்களுக்கு வந்து நீங்கள் மொத்தமாக பணம் சேமித்து நான் வாங்கினேன்றவங்க உங்களுடைய விருப்பம். எனக்கு இது லாபமாக தெரிஞ்சு வேஸ்டேஜே இல்லாமல் எனக்கு ஒரு 5,000 10,000 மீதம் ஆச்சு அப்படின்றதுனால வந்து நான் இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணினுக்கிறேன். ஒரு 10 வருஷமாக நான் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். ஸ்கூலுக்காக வந்து நான் ஆர்டி கட்டியிருக்கேன். அது ஒரு மாதம் வந்து ஒரு 10,000 ஸ்கூல் ஆர்டிக்காக போயிடும். இந்த ஏலச்சீட்டு அப்படின்றது வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஏன் அப்படின்னா இப்போ எங்களுடைய குழந்தைங்களுக்கு காலேஜுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம பணம் கட்டி ஆகணும். 1 லட்ச ரூபாய் வரைக்கும் எனக்கு பணம் தேவை. இந்த ஏலச்சீட்டுன்றது வந்து எனக்கு வட்டி இல்லாமல் ஒரு இடத்துல பணம் கிடைக்குது. அதை நம்ம ஒரு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த பணத்தை எடுத்து நான் காலேஜுக்கு கட்டுறதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு அது பாட்டுக்கு நான் பணம் கட்டியும் முடியுது, சீட்டும் முடியுது, வட்டி இல்லாமல் என்னுடைய வெளியே கடன் வாங்காமல் இதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ 35,000 சம்பளத்தில் 15,000 வீட்டு செலவிற்காகவும் மீதம் இருக்கிற பணத்தை வந்து நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னும் எக்ஸ்ட்ரா வர மணிக்காக என்னுடைய குடும்பத்துக்காக நான் என்ன பண்ணேன்னு நான் சில தொழில்கள் செஞ்சு வீட்லேயே இருந்து என்னெல்லாம் பிஸ்னஸ் பண்ணலாம் வீட்டில் இருந்தே அப்படின்னு அதையும் வந்து வீடியோ நிறைய போட்டிருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பார்க்கணும், எங்களுக்கும் இதை பற்றி நான் தெரியணுன்றவங்க என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். அதில் வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எது யூஸ் ஆகிருக்கு, தொழில்கள் பற்றி வேணுமா, வீட்டிலிருந்தே பெண்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்கள் செய்யலாம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு ஒவ்வொரு அமௌண்ட்டும், அதாவது வந்து நான் இங்கே சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு இந்தந்த சம்பளம் வருது அப்படின்னா இதுக்காக budget நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு இந்த 35,000க்காக நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு அவசர வீடியோ கூட இருக்கலாம். ஏன்னா நெக்ஸ்ட்டு நான் பதிவு போடுறது எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்றது உங்கள் கையில் தான் இருக்குது. budget பற்றி வேணுமா இல்லை சேமிப்பு பற்றி வேறு ஏதாச்சும் வேணுமா அப்படின்னு கேளுங்க, அதை பற்றி நான் போடுறேன்.